தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நியமன முறையில் கவுன்சிலர் பதவி வழங்கும் மசோதாவை கடந்த ஏப்ரல் பதினாறாம் தேதி சட்டசபையில் முதல்வர் ஸ்டாலின் தாக்கல் செய்தார். அந்த மசோதா கவர்னர் ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. இந்நிலையில் உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு பிரதிநிதித்துவம் வழங்கும் சட்ட மசோதாவிற்கு கவர்னர் ரவி ஒப்புதல் அளித்துள்ளார். இதன் மூலம் அறுநூற்று ஐம்பது மாற்றுத்திறனாளிகள் நகர்ப்புற உள்ளாட்சிகளிலும், பனிரெண்டாயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்று மாற்றுத்திறனாளிகள் கிராம பஞ்சாயத்துகளிலும் நியமனம் செய்யப்படுவர். அதோடு முன்னூற்று எண்பத்தி எட்டு மாற்றுத்திறனாளிகள் ஊராட்சி ஒன்றியங்களிலும், மாவட்ட ஊராட்சிகளில் முப்பத்தி ஏழு மாற்றுத்திறனாளிகளும் நியமன அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவர். மசோதாவுக்கு கவர்னர் ரவி ஒப்புதல் வழங்கியது தொடர்பான கேள்விக்கு முதல்வர் ஸ்டாலின் பதில் அளித்தார்.
மாற்றுத்திறனாளிகளுக்கு இன்னைக்கு அந்த பில்லு வந்து கவர்னர் ஒப்புதல் கொடுத்திருக்காரு. உள்ளாட்சி அமைப்புகளில் அவருடைய பிரதிநிதித்துவம் எப்படி பார்க்குறீங்க இன்னைக்கு?
அது வந்து எதிர்பார்த்ததான், அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. அது சட்டமன்ற தீர்மானத்தை நிறைவேற்றி நிறைவேற்றி அதை அனுப்பிச்சிருக்கிறோம். அதை அனுப்பிச்சிருக்கிறாரு. ஒருவேளை நீதிமன்றத்துக்கு நாங்கள் போய்டுவோம்னு பயந்து அவர் அனுப்பிச்சிருக்கலாம், அவ்வளோ வேறு ஒன்றும் இல்லை.